Sri Yadhavabhyudayam sargam 1 slokam 83. கம்ச பிரபிருதிபிः சேயம் ஷல்யைரிவ சமுத்ருதைः சிரம் பவது தே பிருத்வி சேஷமூர்த்தே ஷிகண்டகः. கம்சன் முதலானவர்கள் பூமியில் தைக்கும் முட்கள் போன்றவர்கள். அவற்றை பிடுங்கித்தான் ஆக வேண்டும். அவர்கள் அழிந்தால் பூமி தேவி பாரம் நீங்கி லேசாக ஆகிவிடுவாள். சேஷரூபியாக இருந்து நீ அவளை தலையில் தாங்குகின்றாய். சிகண்டகம் என்பது சிகையில் ஒரு பகுதி. அதை எடுத்து அலங்காரமாக ஒரு முடிச்சாக போடுவது. அது தலைக்கு பாரமாவதில்லை. அதுபோல் இந்த பூமியும் உமது சிரசில் நீடூழி காலம் பாங்காக திகழ வேண்டும். ஆகவே அவளை ரட்சிப்பாயாக என்று தேவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். கம்ச பிரப்ருதிபிः சேயம் ஷல்யைரிவ சமுத்ருதைः சிரம் பவது தே பிருத்வி சேஷமூர்த்தேர்ஷிகண்டகः.